வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த Anubuthy நம்முடைய மனதில் உள்ள இறுக்கங்களை போக்குகிறது, மனதை நெகிழ்ச்சியாக ஆக்குகிறது. முருகப்பெருமானுடைய புகழ்ச்சி நம்முடைய மனதை நெகிழ்ச்சியாக ஆக்குகிறது, நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை தருகின்றது. தினியான மனோசிலை மீது உனது தாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரணே. நெடுநாள் ஆசை ஆசைகளெல்லாம் நமக்கு நிறைவேற வேண்டும் என்றால் இந்த பாடலை பாடலாம். ஒவ்வொன்றுமே ஒரு மந்திரமான பாடல். வாக்கிற்கு அருணகிரி, வாழ்க்கைக்கு திருப்புகழ் என்று சொல்வார்கள். அவருடைய வாக்கு சிறந்த வாக்கு, மகா மந்திரமான வாக்கு. ஆகவே இந்த பாடலை நீங்கள் பாடினால் உங்களுடைய நெடுநாள் ஆசைகள் நிறைவேறும். தினியான மனோசிலை மீது உனது தாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியா என வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. முருகப்பெருமானே, உன்னை வள்ளி நாயகி பணிகின்றாள். பணியா எனக்கு என்னென்ன கட்டளையிட்டிருக்கிறாய் என்று வள்ளி நாயகிய முருகப்பெருமான் கேட்கிறாரா? என்ன காரணம்? வள்ளி நாயகி என்பது ஜீவர்கள்னு அர்த்தம். நம்ம மாதிரி உயிர்கள், உயிர்கள் மீது தனியாத காதலை கொண்டவர் கடவுள். அவரை நோக்கி நம்ம ஓரடி வைத்தால் நம்மை நோக்கி முருகப்பெருமான் பல்லாயிரம் அடி வைக்கிறார். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் நம்ம வைக்கணும். அவர் ரெடியாக இருக்கிறார், நான் ரெடி, நீங்கள் ரெடியா அப்படின்னு ஒரு வசனத்தை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை ஆல்ரெடி சொன்னவர் ஆறுமுக பெருமான். அவர் தான் சொல்கிறார், அவர் ரெடியாக இருக்கிறார் நம்மை காப்பாற்றுவதற்கு. நம்ம தான் இன்னும் Kandhar Anooboothy பாடலை, Kandhar அலங்காரம் பாடலை, திருப்புகழ் பாடலை, அதி அற்புதமான பாடல்களை எல்லாம் இறைவனுடைய திருவருளால் அடியவர்கள் நமக்காக பாடி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் பிரார்த்தனை பாடல். இதெல்லாம் தினசரி நம்ம நெஞ்சம் உருகி பாட வேண்டும். அதான் என்னுடைய மனம் கல்லாக விளங்குகிறது, பாறாங்கல்லாக இருக்கிறது. இதில் உன்னுடைய பாத தாமரை எப்படி மலரும்? ஆகவே உன்னுடைய பாத தாமரை மலர என்னுடைய நெஞ்சம் மென்மையாக ஆக வேண்டும். வன்மையான நெஞ்சம் மென்மையாக மாறினாதான் உண்மையான அன்பு இருக்கிறது என்று புலப்படும். ஆகவே அனுபூதியை நாள்தோறும் சொல்லி ஆறுமுக பெருமானுடைய திருவருளை நாம் பெறுவோம்.